அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி. சூரிய லக்னம் மேஷம். அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசிய மாயமந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கோங்க. மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் புதிய கட்ட வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீங்க. முறையான திட்டமும் தொழில் சார்ந்த அணுகுமுறையும் உங்கள் முயற்சியில் வெற்றியை ஏற்படுத்தும். உங்கள் பணியில் பெரும் புகழ பெறுவீங்க. பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. உங்கள் துணையிடத்துல நேர்மையான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். இன்று பணவரவு சிறப்பாக இருக்கு. உங்கள் சேமிப்பை உயர்த்துவீங்க. உங்கள் தரத்தை நீங்கள் உயர்த்துவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் இலக்கை நோக்கி முயற்சி செலுத்துங்கள். இதன் மூலம் திருப்தியான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் நண்பர்களின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. கடின உழைப்பின் மூலம் வெற்றி பெறுவீங்க. சக பணியாளர்களிடம் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையான முறையில் உங்கள் உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இது நல்லுறவை ஏற்படுத்த வழிவகுக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. கணிசமான தொகையை நீங்கள் சேமிப்பீங்க. திருப்தியான நிலையை நீங்கள் பெறுவீங்க. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று ஏற்படும் பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். நம்பிக்கை உணர்வின் மூலம் நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். இன்று மனதிடமும் நம்பிக்கையும் வேண்டும். இதன் மூலம் தடைகளை நீங்கள் சமாளித்து உங்கள் பணிகளை ஆற்ற முடியும். உங்கள் துணையை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. கருத்து வேறுபாடு காணப்படும். தேவையற்ற பேச்சுக்களை நீங்கள் பேசுவீங்க. மனம் இன்று குறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. செலவுகள் அதிகமாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதாக இயலாது. தொண்டை எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும்.
கடகம் ராசி நண்பர்களே, உங்களிடம் காணப்படும் உத்வேகம் காரணமாக நீங்க விரைந்து செயலாற்றுவீங்க. இன்று உங்கள் மனநலத்திற்கான பயனுள்ள முடிவுகளை விரைவாக எடுக்கும் வகையில் உங்கள் மனநிலையில் இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய சிறப்பான தகுதி காரணமாக இன்று உங்கள் செயல்களை சிறப்பாக செய்வீங்க. உங்கள் மனதில் ஓடும் உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு மேம்படும். நிதி வளர்ச்சி சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்க காணக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாள். உங்கள் இலக்குகளை நேர்மையான முயற்சி மூலம் அடைவீங்க. உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படும். தன்னம்பிக்கை நிறைந்து காணக்கூடிய நாள். பணியில் நல்ல பெயர் எடுப்பீங்க. உங்கள் பணி செய்யும் முறையை காரணமாக இன்று மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் உற்சாகமான நேர்மையாக நடந்து கொள்வீங்க. அவரை நீங்கள் மகிழ்ச்சியாக்கக்கூடியதாக இருக்கு. அதிக பணவரவு காணப்படும். வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் வளர்ச்சி கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுக்கு இன்று மனம் அனுசரணையான நிலையில இருக்கு. இதனால் உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்று நீங்கள் சிறந்த பாதுகாப்பின்மையை உணர்வீங்க. குறைந்த மகிழ்ச்சி காணக்கூடிய நாள். எனவே அமைதியாக இருப்பது சிறந்தது. பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க நீங்கள் உழைக்க வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் நீங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீங்க. உங்களிடம் காணப்படும் உங்கள் துணையிடத்தில் தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படும். இன்று நீங்கள் சிறந்த மனநிலையில் காணப்படாத கூடியதாக இருக்கு. எனவே உங்கள் இருவருக்கும் இடையே பேசுவதை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களால் பணத்தை பயனுள்ள வகையில் செலவழிக்க இயலாது. பணவரவு காணப்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். தொண்டை எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். என்றும் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்றைய நாளை சிறப்பாக அமைய நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களுடன் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. என்று உங்கள் காதலை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க என்றாலுமே நல்ல புரிந்துணர்வு ஏற்பட குறைந்த வாய்ப்பு இருக்கு. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள முதலீடுகளுக்கு செய்ய பயன்படுத்துங்கள். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சம்பவங்களை நீங்கள் உங்கள் வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய சகஜமாக இருக்கக்கூடியது நல்லது.
பணியிட சூழல் குறைந்த அழகுடத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். திட்டமிட்டு பணிகளை திறமையாக ஆற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள இயலாது. சிறிய விஷயங்களை கூட நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்வீங்க. இது நல்லுறவை பாதிக்கும். பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற செலவுகள் காணப்படும். இன்று சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க நேரிடலாம். இதனால் ஆரோக்கியம் பாதிப்படையும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சொந்த முயற்சி மற்றும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. அதே சமயத்தில் திருப்தி குறைந்து காணப்படும். சிறப்பாக பணியாற்றுவீங்க. பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. பணிகளை விரும்பி ஆற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது. இருவருக்கும் பயனுள்ள விஷயங்களை நீங்கள் பேசுவீங்க. உங்கள் எதிர்காலத்தை பற்றி திட்டமிட உதவும். இன்று பணவரவு அதிகமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. என்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. எந்த விதமான ஆரோக்கிய குறைபாடும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய செயல்களை மேற்கொள்வதை கடினமாக உணர்வீங்க. இதனால் கட்டுப்பாட்டை நீங்கள் இழப்பீங்க. எனவே திட்டமிட்ட அணுகுமுறையை பெற வேண்டியது ரொம்பவே நல்லது. பணிகள் நல்ல முறையில் நடக்காது. சக பணியாளர்களிடம் அமைதியை நீங்கள் கையாள வேண்டும். உங்கள் துணை உங்களை புறக்கணிக்கதாக எண்ணுவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்கள் மனதில் குழப்பம் காணப்படும். எதிர்பாராத வகையில பணம் வந்தாலும் அதை பயனுள்ள வகையில நீங்க பயன்படுத்த இயலாத நிலை ஏற்படும். கண்கள் மற்றும் தொடைகளில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று தடைகளும் தாமதங்களும் நிறைந்திருப்பதாக உணர்வீங்க. முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. நல்ல இசையை கேட்பதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணிகள் நல்ல முறையில் நடக்க சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். என்று பணிகள் அதிகமாக காணப்படும். உங்க துணையிடத்துல சண்டையில ஈடுபட வாய்ப்பு இருக்கு. இதனால் திருப்தியான மனநிலை காணப்படாது. தேவையில்லாத செலவுகள் காணப்படும். வீட்டை புறமைப்பதற்கு பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. கால்வலி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஓய்வாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, உங்களிடம் உறுதி இருந்தால் இன்று வளர்ச்சி காணக்கூடிய நாள். நம்பிக்கையுடன் இருந்தால் வெற்றி உங்கள் கதவை தட்டும். உங்கள் பணிக்கு பாராட்டு கிடைக்கும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் உங்கள் பணியில் பிரதிபலிக்கும். மகிழ்ச்சியான மாலை பொழுதாக இருக்கு. மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. அதனை உங்க துணையிடத்துல நீங்க வெளிப்படுத்துவீங்க. நிதி நிலைமை பொதுவாக சிறப்பாக இருக்கு என்றாலுமே உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்குவீங்க. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி மற்றும் நேர்மையான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.